திருவிழாவிலே எதற்காக சொல்ல புத்தகத்தை பார்க்க வேண்டியது தானே போய்விட வேண்டியது தானே எதற்காக ஒரு மேடை அதிலே சில பேர் வந்து பேச வேண்டும் என்கிற கேள்வி சிலருக்கு இருக்கக்கூடும் அவர்கள் இதை எழுப்பியதும் உண்டு மால்கம் கிளாட்வெல் என்பவர் பிளிங்க் என்கிற ஒரு புத்தகத்தை எழுந்திருக்கிறார் அந்த புத்தகத்திலே அவர் கூறுகின்ற ஒன்று ஒரு புத்தகத்தை வாங்க வேண்டும் என்றால் முழுவதுமாக யாரும் படித்து விட்டு வாங்குவதில்லை புரட்டி பார்க்கிறார்கள் நன்றாக கற்று தேர்ந்தவர்கள் இரண்டொரு பக்கங்களிலேயே இந்த புத்தகத்தை வாங்க வேண்டுமா வாங்க வேண்டாமா என்று முடிவு செய்து விடுகிறார்கள் அதை போல ஒரு சொல்ல ரங்கத்திலே ஒருவர் பேசிக்கொண்டிருந்தால் ஐந்து நிமிடத்திலேயே இருக்க வேண்டாமா இல்லை அல்லது செல்ல வேண்டுமா என்பதை அவர்கள் தீர்மானித்து விடுகிறார்கள் எதனால் சொல்லரங்கம் முக்கியத்துவம் வாய்ந்தது திருவள்ளுவர் குறிப்பிடுகிறார் செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் ஏன் செவிகளை அவர் உயர்த்திக் கூறினார் செவிகளை பொறுத்தவரை மற்ற பொறிகளில் இருந்து அது வேறுபட்டது ஒரு பொருளை பார்க்க வேண்டும் என்றால் திரும்பி பார்க்க வேண்டும் ஆனால் இருந்த இடத்தில் எதையும் கேட்டு விடலாம் கண்கள் சென்று மற்றும் பொறி செவி நின்று மற்றும் பொறி இருந்த இடத்திலேயே அறிந்து கொள்வது அதிகம் படித்தால் கண் வலிக்கும் அதிகம் பேசினால் வாய் வலிக்கும் அதிகம் நடந்தால் கால் வலிக்கும் அதிகம் உழைத்தால் கை வலிக்கும் அதிகம் தூக்கினால் முதுகு வலிக்கும் அதிகம் சிந்தித்தால் தலை வலிக்கும் எவ்வளவு கேட்டாலும் காது வலிக்காது கண்களை மூட இமை உண்டு காதுகளை மூட எதுவும் எதுவும் இல்லை காதுக்கு மூடி அதுதான் மூடாது விலங்குகளுக்கு எப்படி புலன்கள் பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றன என்றால் நாய்க்கு மோப்ப சக்தி அதிகம் மனிதர்களைப் போல நாற்பத்தி நான்கு மடங்கு மோப்ப சக்தி அதிகம் ஆனால் அதற்கு பார்வை குறை ஒரு புலி வேட்டையாட வருகிறது என்றால் மரத்திலே இருக்கிற குரங்கு முதலில் பார்த்துவிடும் அது கத்தி எச்சரிக்கை செய்யும் உடனே மான்கள் விழிப்படைந்து விடும் அந்த மான்களின் காதுகள் எந்த திசையில் ஓசை வருகிறது என்றே பார்க்கும் கேட்கிற திறன் நம்மை விட யாரைக்கு அதிகம் அதனால் என்பதை கேட்கிற சக்தி யானைக்கு இருக்கிறது நான் கேட்க முடியாத ஓசைகளை அது கேட்பதால் தரையிலேயே சத்தத்தை எழுப்பி மற்ற யானைகளை அது எச்சரிக்கை செய்ய முடியும் இரவிலே பறக்கின்றன சுவரிலே மோதாமல் பறக்கின்றன காரணம் அல்ட்ராசானிக் அதிர்வலைகளை எழுப்பி சுவர் இருப்பதை அவை கண்டுபிடித்துக் கொள்கின்றன மனிதனுடைய மகத்துவமே அவனுக்கு மோந்து பார்க்கும் தன்மையும் விடிகளால் பார்க்கிற தன்மையும் காதுகளால் கேட்கிற தன்மையும் சம அளவிலே இருப்பதுதான் அதுதான் மனிதனுடைய சிறப்பு நம்முடைய உறுப்பிலேயே ஏனென்றால் இந்த காதுகள் இரண்டு பேருக்கு ஒரே மாதிரி இருப்பதில்லை தொடக்கத்திலே கைரேகைக்கு பதிலாக காது ரேகை வைக்கலாமா என்று கூட யோசித்தார்கள் நாம் சின்ன வயதிலேயே குத்துவது தான் அது மட்டுமல்ல யாராவது ஏமாந்தாலும் நாம் குத்துவது அவர்கள் காதுகளைத்தான் இப்படி காதுகளுக்கு எண்ணற்ற சிறப்பு இருப்பதனாலும் பெரும்பான்மையானவற்றை நாம் கேட்டுத்தான் அறிந்து கொள்கின்றோம் உண்பது எப்படி என்று புத்தகம் படித்தால் கற்றுக்கொண்டோம் குளிப்பது எப்படி என்று யாராவது வகுப்பு எடுத்தார்களா பற்களை துளக்குவது எப்படி என்று யாராவது பாடம் போதித்தார்களா எப்படி உறங்க வேண்டும் என்று யாராவது ஏடுகளிலே சொல்லி தந்தார்களா இவற்றை எல்லாம் நாம் காதுகளிலே கேட்டு கேட்டுத்தான் அறிந்து கொண்டோம் நல்லவற்றை கேட்க வேண்டும் என்பதனால்தான் திருவள்ளுவர் என்னைத்தானும் நல்லவை கேட்க என்று குறிப்பிட்டார் அதனால் கற்றிலனாயினும் கேட்க படிக்காமல் இருந்தால் கூட கேள்வியின் மூலம் ஒருவர் அறிவு பெற முடியும் என்பதை அவர் தெளிவுபடுத்தினார் சொல்லரங்கத்திலே ஒருவர் பேசுகிற போது அவர் தன்னுடைய வாழ்க்கையில் நாற்பது ஆண்டுகளாக சேகரித்த அறிவை நீங்கள் நாற்பது நிமிடங்களில் உறிஞ்சு கொள்கிறீர்கள் ஐந்து நிமிடங்களில் அவர் படித்த மிகப்பெரிய புத்தகத்தை உங்களுக்கு சுருக்கமாக சொல்லிவிடுகிறார் அவர் சொல்வதிலிருந்து எந்தெந்த புத்தகங்களை வாங்க வேண்டும் என்று நீங்கள் தெரிந்து கொள்கிறீர்கள் அவர் பேசுகிற போது அது உங்கள் வாழ்க்கைக்கே ஒரு திசை காட்டியாக இருக்கலாம் ஒரே ஒரு சிந்தனை ஒரு பேச்சிலே கிடைத்து அதை நீங்கள் இல்லத்திற்கு எடுத்து சென்றால் கூட அது மகத்துவம் வாய்ந்ததுதான் உதாரணமாக நான் சிறுவயதில் சிப்பவானந்தா என்பவர் எங்கள் பள்ளியில் விவேகானந்தர் எவ்வளவு விழிப்புணர்வு பெற்றவர் என்பதற்கு ஒரு சின்ன கதையை சொன்னார் அந்த சிறுகதை என்னுடைய இதயத்தில் இன்னமும் இடம்பெற்றிருக்கிறது அதை கேட்ட பிறகு நான் என்னுடைய கவனத்தை எப்படி குவிப்பது என்பதை கற்றுக்கொண்டேன் எவ்வளவு பெரிய சந்தையிலும் ஒரு புத்தகத்தை சந்தடி இல்லாமல் படித்து விடுகிற தன்மையை நான் பெற்றது அந்த சிறுகதையால் தான் அதனால் நீங்கள் சொன்ன ரங்கத்திலே அவர்கள் கூறுகிற கருத்துகள் உங்கள் வாழ்க்கையை ஒளிமயமாக்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்னதான் காணொலியில் கேட்டாலும் நேராக கேட்பதை போன்ற இனிமை அது இருக்காது எப்படி பசுவின் படியிலே இருக்கிற பால் பாத்திரத்திற்கு வந்தாலே நீர்த்து போய்விடுகிறதோ அதை போல நேரடியாக கேட்கிற போது இருக்கிற அந்த தாக்கம் அதை காணொலியில் கேட்கிற போது ஏற்படுவது இல்லை இந்த உலகத்தில் அற்புதமான பேச்சாளர்கள் எல்லாம் இருந்தார்கள் அவர்கள் பேசிய உரைகளால் மானுடம் செழுமை பெற்றது அவர்கள் போதிக்கவில்லை பேசினார்கள் பரப்புரை செய்தார்கள் போகிற இடங்களில் எல்லாம் தங்கள் சிந்தனைகளை விதைத்தார்கள் மிகப்பெரிய சங்கத்தில் பேசுவார் எல்லாம்